தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காமதேனு வழிபாடு. காமதேனு வழிபாடு என்பது வேறு, கோமாதா வழிபாடு என்பது வேறு. சரிங்களா? கோமாதா என்பது பசுவை வணங்குதல். காமதேது காமதேனு என்பது தேவலோக பசு என்று சொல்வார்கள். பெண்ணினுடைய முகத்தையும் பசுவினுடைய உடம்பும் இருக்கிற மாதிரியாக இருக்கும் காமதேனு. இந்த காமதேனு வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான வழிபாடு. நம்முடைய இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இல்லறவாசிகள், அதாவது இல்லறத்தில் இருக்கக்கூடியவங்க வழிபட வேண்டிய ஒரு வழிபாடு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு தனி குடித்தனம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்கும். இது குறிப்பாக வந்து ஆண் பெண் இரண்டு பேருக்குமே செய்யலாம். ஆனாலும் இது வந்து ஒரு கூடுதலான பலம் வந்து பெண்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். இதை வந்து நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த வழிபாடு வந்து குருநாதர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன். காமதேனு வழிபாடு அப்படிங்கிறத நான் வந்து கற்றுக்கிட்டேன். காமதேனு என்றால் கேட்டதை கொடுக்கக்கூடியது, நம்முடைய கேட்டதை கொடுக்கக்கூடியது, நம்ம எதை கேட்குறோமோ அதை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதா காமதேனு வழிபாடு. நம்முடைய தேவைகள் இஷ்டங்களை எல்லாம் பூர்த்தி செய்ய வழிபாடு அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த காமதேனு வழிபாடு அப்படிங்கிறது வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஜின் வழிபாடு அப்படின்னு சொல்லி ஒரு வழிபாடை வந்து ஆரம்பித்தேன். ஜின் வழிபாடு. அந்த ஜின் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் முஸ்லீமுடைய தேவதைகள் அப்படின்னு சொல்லலாம். முஸ்லீம் இதில் இருக்கக்கூடிய தேவதைகள். இந்த நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து இந்து மதத்தில் தான் மாந்திரிகம் இருக்குல்ல நினைக்காதீங்க. நம்மளோட சூப்பரான மாந்திரிகம் மாந்திரிகம் வந்து முஸ்லீம்கள் இதுகிட்ட வந்து இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. குறிப்பாக வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ரிக் யஜூர் சாம அதர்வணம். இந்த அதர்வண வேதம் அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இந்த அதர்வண வேதம் அப்படிங்கிறது வந்து நிறைய மாயாஜால மந்திர தந்திரங்களை எல்லாம் உடையது. இது வந்து யார்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த அதர்வண வேதம் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க முஸ்லீம்கள்ட்ட தான் இருக்குது. அது ஒரு பெரிய கதை. அது எப்படிங்கிறது அங்கே போச்சு அப்படிங்களா. நம்ம இப்போ போனால் நம்ம போகிற பயணம் வேற மாதிரி போயிடும். சரிங்களா? இப்போ நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த காமதேனு வழிபாடு ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜின் வழிபாடு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கேட்டதை கொடுக்கறது அப்படின்னு ஒரு அர்த்தம். நம்ம எதை கேட்குறோமோ அதை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த ஜின் வழிபாடு வந்து நான் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அவர் சொல்லி குருநாதர் மூலமாக தான், அப்புறம் குருநாதர் சொல்லி அப்புறம் இன்னொரு ஒரு ஒரு முஸ்லீம் ஒருத்தரை போய் பார்த்து அந்த ஜின் வழிபாடை வந்து முழுமையாக தெரிந்து கொண்டு நான் ஜின் வழிபாடு வந்து என்ன செய்கிறேன், பண்ணுறேன். அப்பவுமே வந்து அவர் வந்து அந்த பெரியவர் வந்து சொன்னார், நீங்கள் வந்து வராகி வழிபாடு ரொம்ப தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால இந்த ஜின் வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. இந்த வராகி வழிபாடு கிட்ட இந்த ஜின் வழிபாடுலாம் நிற்காது, பெயரும் பார்த்துக்கோங்க அப்படின்னா. அப்போ சரி ரைட் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். பண்ணி ஒரு ஸ்டேஜ் வருது. அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த ஜின்னுடைய வழிபாடு வந்து நமக்கு நிறைய வித்தியாசங்கள் எல்லாம் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்குது. அப்படி கொடுக்குறப்ப தான் வந்து ஒரு முறை வந்து ஐயா வந்து சொன்னார், நீ என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னேன். இந்த நான் சொன்ன என்னுடைய அனுபவங்கள்லாம் சொன்னேன். ஜின் வழிபாடு பண்ணிட்டு இருக்கப்போ என்னெல்லாம் வருது போகுதுன்னு சொன்னேன். அப்போ கேட்டவொன்னே சொன்னார், ஐயாவும் சொன்னார், நீ கேட்ட உனக்கு நான் வந்து சொன்னேன், உனக்கு வந்து ஜின் வழிபாடு வந்து வேண்டாம் நிப்பாட்டிக்கோ அப்படின்னாரு. என்னையா அப்படின்னு கேட்டேன். இல்லை, நீ வராகி வழிபாடு பண்ணுற, அது உனக்கு போதும், அதுக்கு மிஞ்சின வழிபாடுலாம் எதுவும் கிடையாதுப்பா, அது மிக பயங்கரமான வழிபாடு, ஜின் வழிபாடுலாம் போதும். ஜின் வழிபாடு அப்படிங்கிறது வந்து வித்தைகள் காட்டுறதுக்காக உள்ள வழிபாடு, அதை வச்சுலாம் வந்து எந்த சாதனையும் என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. ஒருத்தன் உயிருக்கு போராடுறான், காப்பாற்ற முடியுமான்னு கேட்டால் காப்பாற்ற முடியாது, காப்பாற்ற முடியாது. ஒருத்தன் வந்து வேலை இல்லாமல் இருக்கான், அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியுமா? ஒரு நல்ல வழியை காட்ட முடியுமா? அதெல்லாம் முடியாது. நீ வேலை இல்லாமல் இருக்கன்னு நம்ம சொல்லிக்கலாம், அந்த ஜின் நம்ம வாயு மூத்தத்தில் அவனுக்கு ஏதாவது வேலை கிடைக்கிறதுக்கு நம்மளால ஹெல்ப் பண்ண முடியுமா? முடியாது. அதெல்லாம் வேண்டாயா, நீ வந்து வாக்கு பலிதத்திற்கு வராகி உன் கூட இருக்கா, உனக்கு அதையே வச்சுக்கோ போதும். நான் வந்து ஜின் வழிபாடுக்கு மாற்றான ஒரு வழிபாடை உனக்கு நான் சொல்லித்தரேன், அதை நீ செய் அப்படின்னாரு. ஏயா அப்படின்னு, நீ செய்யா அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறேன் கேட்டேன். அப்பதான் ஒரு காமதேனு வழிபாடு வந்து சொல்லி கொடுத்தார். இந்த காமதேனு வழிபாடை வந்து பண்ணியா, இந்த காமதேனு வழிபாடை பண்ண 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 அந்த ஜின் வழிபாடுல உள்ள என்னென்ன எனர்ஜி இருக்கோ அது அவ்வளவு இதுக்கு வந்துடுயா. இதாயா நிஜம். என்னையா அப்படி சொல்றீங்க? இதுதான் உண்மை அப்படின்னு அவர் வந்து சொன்னார். அவங்க ஜின்னு நிறைய, ஜின் ஒன்றும் இல்லை, நிறைய இருக்கு. அதில் நிறைய பேர் வச்சிருக்கக்கூடிய ஜின் என்னன்னு கேட்டா காமதேனை தான் அவங்க வச்சிருக்கிறாங்க ஐயா. அந்த காமதேனை வச்சுக்கிட்டு தான் கையில பணத்தை வரவழைக்கிறது, லட்டு வரவழைக்கிறது, பூ வரவழைக்கிறது, பூந்தி வரவழைக்கிறது, எலுமிச்சம்பழம் வரவழைக்கிறது, கர்ச்சி போறீங்க, பேனா, இதில் மாதிரிலாம் என்ன செய்வாங்க, வரவழைச்சு காட்டுவாங்க. எல்லாம் உனக்கு வேண்டாயா அப்படின்னு. சரியா அப்படின்னு நீ காமதேனு வழிபாடு பண்றியா, உன் தேவைக்கு என்ன உண்டோ அதெல்லாம் வந்து என்ன செய்வா, நீ அடுத்தவங்களுக்கு செய்து காட்ட வேண்டாம், உனக்கு என்ன தேவை இருக்கோ அதெல்லாம் வந்து ஃபில்லப் ஆகுப்பா, அதை நீ செய்ப்பா அப்படின்னு. உன்னுடைய தேவைகள் உன்னுடைய ஆசைகள் எல்லாம் ஃபில்லப் ஆகும், அதனால காமதேனு வழிபாடு செய் அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தான் அந்த காமதேனுடைய வழிபாடை வந்து சொல்லிக் கொடுக்காரு. ஓம் சூபகாயை ச வித்மகே காமதாத்தரியே சதிமகி தன்னோ தேனு பிரச்சோதயாத்து அப்படின்னு பதினோரு முறை சொல்லுப்பா.
அதுக்கப்புறமா அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காமதேனுடைய மூல மந்திரத்தை சொல்ல உபதேசித்தார். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கவாம் காமதேனுவே சுவாஹா. இதுதான் அந்த மூலமந்திரம். இதை வந்து அவர் எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தார். இது எதற்காக அவர் சொல்லிக் கொடுத்தாரு அப்படிங்கிறத வந்து நான் சொல்றேன். அவர் எதுக்காக சொல்லிக் கொடுத்தாரு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யோக சாதனையில நம்ம நிறைய போறையா, அப்போ போறப்போ வந்து நமக்கு வந்து இல்லறத்துக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்களும் தடையில்லாம கிடைக்கணும்யா. அப்படி கிடைக்கிறதுக்கு தாயா இந்த வழிபாடு தேவையை, இல்லற தேவையை பூர்த்தி செய்யணுயா, அதுக்கு தான் இந்த வழிபாடு பண்ணியா அப்படின்னு. ராஜகோபாலன், நான் மந்திரம் அடிக்கடி சொல்லேன், ராஜகோபாலன் மந்திரம் எப்படியோ அப்படிதான் இந்த காமதேனு. காமதேனு மந்திரம் உங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான இது எல்லாத்தையும் என்ன செய்யும். உங்களுடைய ஆசை, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், இந்த ஃபீஸ் வரும். ஆஹ் ஒரு நகை வாங்கணும், ஒரு வீட்டில் சொந்த பந்தத்தில் ஒரு கல்யாணம், நகை வாங்கணும், அதுக்கு பணம் வேணும், அது வரும். சரிங்களா? இப்படி உங்களுடைய அன்றாட தேவைக்குள்ள எல்லாத்தையும் இந்த காமதேனு இது கொடுக்கும். ரெண்டாவது, காமதேனு வழிபாடு என்பது கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிணக்குகளை நீக்கி அந்யோன்ய தம்பதிகளாக மாற்றும். ரொம்ப நெருக்கமான அவருக்குள்ள ஒரு வசிய சக்தியை ஏற்படுத்தக்கூடும். இதுதாங்க இந்த வழிபாட்டினுடைய மிக நுட்பமான வழிபாடு. இப்போ அந்த பத்து பொருத்தம் பார்க்கல, வசிய பொருத்தம் இல்லைன்னு நிறைய பேர் தளிப்பாங்க, யோனி பொருத்தம் இல்லை, அதெல்லாம் கிடையாது. காமதேனு வழிபாடு பண்ணால் வசிய பொருத்தமும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, யோனி பொருத்தமும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காமதேனு நிஜத்துல யார்கிட்டலாம் இருந்ததுன்னா வசிஷ்டர்கிட்ட இருந்தது. உங்க எல்லாருக்குமே தெரியும். விஸ்வாமித்திரருடைய வாழ்க்கை வரலாறு பார்க்குறப்போ வசிஷ்டர்கிட்ட இருந்ததுன்னு தெரியும். சரிங்களா? இந்திரன் கிட்ட இருந்துச்சு, வசிஷ்டர்கிட்ட இருந்தது. அதுக்கப்புறம் யார்கிட்ட இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நம்ம இவருடைய யாருன்னா ராகவேந்தர். நம்ம ராகவேந்தர் சொல்றோம் பார்த்தீங்களா, ரஜினிகாந்தனுடைய குருநாதர் ராகவேந்தர். ராகவேந்தர் அழைத்தால் காமதேனு வருமா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகவேந்தர் அழைத்தால் காமதேனு வருமா? அந்த தேவலோக பசுவே வருமா? அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் சக்தி வந்து நெஞ்சிருக்கு, இருந்திருக்கு. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரூர் பக்கத்துல நெரூர் நெரூர் நெடூர் நெரூர்னு சொல்லுவாங்க. அங்க சதாசிவ பிரம்மேந்திராள் அப்படின்னு ஒரு மகான், அவருடைய சமாதி இருக்கு. சதாசிவ பிரம்மேந்திராள் அவர் கூப்பிட்டா வருமா? அவங்கெல்லாம் அவங்க கூப்பிட்டா உடனே வந்து அவங்களுக்கு முன்னாடி வந்து நிற்குமா? எது? இந்த காமதேனு. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த லலிதா சகசரநாமம்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த லலிதா சகசரநாமம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இதை இதுக்கு பாஷ்யம்னு சொல்லுவாங்க. இதுக்கு உரை எழுதுனது யாருன்னு கேட்டா பாஸ்கராச்சாரியார் அப்படின்னு ஒருத்தர். அது அந்த லலிதாவுடைய சகசரநாமம் இருக்குல்ல, அதுக்கு பாஷ்யம் எழுதுனவர். அந்த பாஷ்யம் எழுதின பாஸ்கராயர் அவரு கூப்பிட்டா உடனே வருமா?
அடுத்தாப்புல லலிதா சகஸ்ரநாமத்தை யாரெல்லாம் தினசரி படிக்கிறாங்களோ, யாரெல்லாம் டெய்லி உச்சரிக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் வந்து காமதேனு அவர்கள் அழைக்காமலே வந்து நிற்குமா. எவ்வளவு நுட்பம் பாருங்க, சரிங்களா? ரொம்ப. அப்புறம் தத்தாத்திரேயர் வந்து கூப்பிட்டா வருமா, தத்தாத்திரேயருக்கெல்லாம் அவங்க அழைத்தால் வந்து வருமா. இதுதான் இந்த காமதேனுடைய ரகசியம். அவர்களெல்லாம் வந்து அதை வரவழைத்து தங்கள் வாழ்க்கையில இணைஞ்சிருக்காங்க, மிகப்பெரிய சாதனைகள்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த காமதேனுவை வந்து நம்ம எப்படி வணங்கணும் அப்படின்னு குருநாதர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ராகவேந்திரருடைய படத்தை வைக்க சொல்லுவார். ராகவேந்திர படமும் இந்த காமதேனுடைய படத்தையும் வச்சு என்ன செய்யணும், வழிபாடு பண்ணணும். பழம் வைக்கலாம், கிறிஸ்மஸ் பழம் வைக்கலாம், டைமண்ட் கல்கண்டு வைக்கலாம். வச்சு வழிபாடு பண்ணி தீபாதாரணை வாசமுள்ள பத்தி காட்டி விளக்கு பொருத்தி வழிபாடு பண்ணி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெய்வேத்தியம் காட்டி அந்த நெய்வேத்தியத்தை நம்ம சாப்பிடணும், சரிங்களா? அந்த ராகவேந்திரர் வந்து எப்படி வழிபாடு பண்ணணும்? ஓம் ஐம் ஹ்ரீம் ராம் ராகவேந்திராய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ராம் ராகவேந்திராய ஸ்வாஹா. இதான் ராகவேந்திரருடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி, காமதேனு மந்திரத்தை நூத்தி எட்டு முறை மூல மந்திரத்தை சொல்லி, அந்த காயத்ரி மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி வழிபாடு பண்ணா உங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு உண்டான பணங்கள் எல்லாம் வந்து சேரும். உங்களுடைய இல்லற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். கணவன் மனைவி வந்து இணைப்பிரியாமல் ஒற்றுமையா இருப்பாங்க. இது உறுதி, சரிங்களா? இதோடு லலிதா சகஸ்ரநாமத்தையும் படித்து, நல்லா கேட்டுக்கோங்க, லலிதா சகஸ்ரநாமத்தையும் படித்து காமதேனு வழிபாடு பண்ணீங்கன்னா பிரமாதமா இருக்கும். இதை நான் சொல்லி இந்த வழிபாடை பண்ணி வற்றாத செல்வங்கள் ஏகப்பட்டவருடைய வீட்டில் இருக்கு. அவங்க சாதாரண நிலையிலிருந்து நல்ல உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. நான் சொல்லலை, நான் வழிகாட்டினேன். அவர்கள் அதை முறைப்படி என்ன செஞ்சாங்க, ஃபாலோ பண்ணி இடா அதாவது விடாமல் இடைவிடாது செய்தாங்க. பத்து நாள் செஞ்சுட்டு விடலை, செய்தார்கள், நல்லா இருக்கிறாங்க. அதனால இந்த வழிபாடும் செய்துவாங்க, உங்களுக்கு எல்லா விதமான நலங்களும் வளங்களும் கிடைக்கும். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.